நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்துட்டார். என்னடா சொல்கிற அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே, இந்த ஒரு மாதத்துக்குள்ளே தன்னுடைய கட்சியினுடைய பேரை அவர் அறிவிக்க போகிறாரு அப்படின்ற செய்தியுமே பரவலாக வந்துட்டு இருந்துச்சு. நீங்கள் எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்க. அது சம்மந்தமாக பனையூரில் இருக்கக்கூடிய அவருடைய அலுவலகத்தில் ஒரு முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு முக்கிய ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங்குமே போட்டிருந்தாரு. அதையுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யங்கள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பனையூரில் தன்னுடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசின விஜய் அவர்கள் அவங்கக்கிட்ட வந்து ஒரு பாண்டில் வந்து கையெழுத்து வாங்கியிருக்காரு. எல்லாத்துலேயுமே வந்து கையெழுத்து வாங்கியிருக்காரு. ஏன் இந்த கையெழுத்து வாங்கினாரு அப்படின்ற கேள்வி உங்கள் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது அதை ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. டெல்லிக்கு போய் ரிஜிஸ்டர் பண்ணணும். இதுக்கு ஒரு குறிப்பிட்ட பேருடைய கையெழுத்து வேணும் அப்படின்றது வந்து மஸ்ட்டு. ஸோ அதனால தான் அந்த கையெழுத்தை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற தகவலும் வருது. அது மட்டும் இல்லாமல் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து நிர்வாகிகளுடன் கூட சேர்ந்து டெல்லி போகிறாரு. அங்கே எதுக்கு போகிறாருன்றது நான் இப்போ சொன்ன விஷயங்கள்லேருந்து நீங்களே புரிஞ்சுக்கிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களுடைய கட்சியினுடைய பெயருடைய கடைசி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கழகம் அப்படின்னு முடியுது அப்படின்ற தகவல் வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் தவிர்த்து இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ளே வந்துட்டார் அப்படின்றது உறுதியாக தெரிஞ்சிருச்சு. ஒருவேளை அவர் உள்ளே வரும்போது ஒரு பயங்கரமான பீக் ஜென்ரேட் ஆச்சு அப்படின்னா மற்ற கட்சிகளுக்கு வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. எந்த வகையில் சவாலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்காளர்கள், அதாவது ஒவ்வொரு கட்சிக்குமே ஒரு குறிப்பிட்ட வாக்காளர்கள் இருப்பாங்க. அந்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை இவர் குறைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவருடைய ஃபேன்ஸ் இல்லாட்டி இவர் புதுசாக வராருன்னு சொல்லிட்டு இவருக்கு புதுசாக ஓட்டு போடுறவங்க, அது மட்டும் இல்லாமல் விஜயுடைய அந்த அமைதியான தன்மை, அவர் ஸ்டேஜில் பேசுகிறது, இதெல்லாம் வச்சுட்டு அவருக்கு வந்து ஓட்டுகள் வந்து மாறி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மற்ற கட்சிகளுக்கு அந்த ஓட்டை உடைக்கி உடைச்சிருவார் அப்படின்ற ஒரு பயமும் இருக்க தான் செய்யுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை அரசியல் வட்டாரங்களில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத. நன்றி, வணக்கம்.